ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. நாமக்கல் குமாரபாளையம் எக்ஸல் கல்வி நிறுவனத்தில் அதிர்ச்சி சம்பவம். நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி, மயக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற எக்ஸல் கல்வி நிறுவனத்தில் இன்று மாணவர்கள் உட்கொண்ட உணவால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வாந்தி மற்றும் மயக்கத்துடன் அவதிக்குட்பட்டனர். உடனடியாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சில மாணவர்களுக்கு கல்லூரி வளாகத்தினுள் செயல்படும் கிளினிக்கிலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சுகாதார குறைபாட்டால் ஏற்பட்ட விபரீதம். இந்த சம்பவம் குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உடனடியாக கல்லூரி வளாகத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி விக்னேஷ் தலைமையில் அதிகாரிகள் குழு ஆய்வு மேற்கொண்டது. அப்போது மாணவர்களுக்கு உணவு தயாரிக்கும் சமையல் கூடத்தின் சுகாதாரம் மிகவும் மோசமாக, உணவு சமைக்க முடியாத அளவிற்கு அசுத்தமாக இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் குடிப்பதற்காக பயன்படுத்தப்படும் குடிநீர் தொட்டி முழுவதும் அசுத்தமாகவும் புழுக்கள் நிறைந்ததாகவும் இருந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. கல்லூரிக்கு தடை மற்றும் விடுமுறை. இந்த சம்பவத்தின் தீவிரத்தை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சோதனை முடிவுகள் வெளிவரும் வரை எக்ஸல் கல்வி நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. முறையான வழிகாட்டுதல்கள் மற்றும் நெறிகளை பின்பற்றி சுகாதார சான்றிதழ் பெற்ற பின்னரே கல்லூரியை திறக்க வேண்டும் என்று உணவு பாதுகாப்புத்துறை வலியுறுத்தியுள்ளது. இதனையடுத்து மாணவர்களின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு எக்ஸல் கல்லூரிக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை அளித்து நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மாணவர்களின் உடல்நிலை குறித்து கல்லூரி நிர்வாகம் உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும் என்றும், உணவு விநியோகத்தில் ஏற்பட்ட இந்த அலட்சியம் குறித்து தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பான ஆய்வக சோதனை முடிவுகளுக்காக நாம் காத்திருக்கிறோம். இது போன்ற மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூபம் டிவியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.